ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ப்ளவுஸு சுடிதார் இந்த மாதிரி பட்டதுக்கெலாம் கை வந்து கட் பண்ணுவோம். நம்ம இப்போ ஒரு தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வரை உள்ளவங்களுக்கு நமக்கு இப்போ ஒரு மீட்ரு லைனிங் எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். கை வந்து கை துணி ஃபுல்லுமே நமக்கு கிடச்சிரும். ஆனால் அதுக்கு மேலே சைஸ் உள்ளவங்களுக்கு இல்லைன்னா கொஞ்சம் வண்ணமாக இருக்கவங்களுக்குலாம் கை துணி வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் இப்போ ஃபஸ்ட்டு காமிச்சது மாதிரியே எனக்கு வந்து இவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி நீளமாக அதோட நீளத்துக்கு தக்கன அகலமும் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சைடு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மேலே அந்த கை துணியோட கொஞ்சம் மேலே இருக்கிறது மாதிரி வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா துணி வந்து கொஞ்சம் மேலே நீட்டமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் விரிச்சிட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மேலே எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம்ல அந்த துணியை நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு கட்டை நட்டையமாக வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் மேலே இப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி சேர்த்து வச்சு நம்ம வந்து தச்சிருக்கோம். இப்போ இந்த ஷேப்புக்கு தச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து அதே போல் தான் அடுத்த சைடும் நமக்கு இப்போ இந்த சைடு எப்படி வச்சு நம்ம துணி மா திருப்பி மாற்றி தைச்சோமோ அதே போல் இந்த சைடும் நீங்கள் இப்போ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே மாற்றி தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கையுமே நான் தச்சு எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸோட கையை இந்த மாதிரி வச்சுட்டு அதோட நமக்கு எவ்வளோத்துக்கு ரெடி அளவு இருக்கோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு தையலுக்கான அளவையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கைக்கு வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்த சைடு கை ஜாயின் பண்ணும்போது கைக்குழி குளிச்சு வெட்டியிருப்போம்ல, அந்த ரெண்டு சைடும் நமக்கு ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி வரது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஒரு சைடு எப்படி பிசிறு துணி வந்து சாரி எக்ஸ்ட்ரா துணி ஜாயின் பண்ணமோ அதே போல் தான் இந்த சைடும் நம்ம ஜாயின் பண்ணணும். நமக்கு ரெண்டு சைடுமே பிசிறு துணி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் காமிச்சது மாதிரி இந்த மாதிரி மேலே மேலே பார்த்த மாதிரி தான் இருக்கணும். கைக்குழி வெட்டினதும் நமக்கு சரிசமமாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம தச்சு முடிச்ச பிறகு நமக்கு பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ யூடியூப்பில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா.